வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர கட்சியின் புதிய நிர்வாகம், தேர்தல் ஆணைக்குழுவின் குற்றச்சாட்டு. நினைவேந்தல்களை தடுத்தால் தமிழரின் போராட்ட உணர்வு தீவிரமடையும், விக்னேஸ்வரன். ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான விசாரணை அறிக்கை, உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை திருத்தியமைக்க முடியாது, ரஞ்சித் சியாம்பலபிட்டிய. நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா? முதலில் எந்த தேர்தல்? அரசியல் அரங்கில் மீண்டும் குழப்பம். அரசாங்கம் வழங்கிய இலவச அரிசியால் உயிரிழந்த கோழிகள். அரசு நிறுவனங்களில் வேலை வழங்குவதாக பல கோடி ரூபா மோசடி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய நிர்வாகம் தொடர்பில் எவ்வித விழிப்புணர்வும் வழங்கப்படவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அண்மையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இரண்டாக பிரிந்து தலைவர்கள் மற்றும் செயலாளர்களை நியமித்துக் கொண்டுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. இதற்கிடையே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தரப்பினால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் பெயர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் மைத்ரிபால சிறிசேன கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதன் பின்னர் அவர் கட்சியின் பதில் தலைவராக செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை விதித்துள்ள பின்னணியில் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச செயற்குழுவின் ஏகத்தனமான தீர்மானத்தின் மூலம் கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக கடமையாற்றிய துஷ்மந்த மித்ரபாலாவுக்கு எதிராகவும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக புதிய பதில் பொதுச் செயலாளராக சட்டத்தரணி கீர்த்தி உடவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் கட்சியின் புதிய நிர்வாகம் தொடர்பான விவரங்களை மிக விரைவில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க உள்ளதாக மைத்திரி தரப்பு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் 3 பெண்கள் உட்பட 4 இரவு வேளையில் மிக மோசமான முறையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமையை தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் CV Vigneswaran கண்டித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கொழும்பிலிருந்து கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த கண்டன அறிக்கை இரவில் ஆண் போலீசாரால் அநாகரிகமான முறையில் பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், நம் நாடு எங்கே போகின்றது? 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இறந்தவர்களின் நினைவாக கஞ்சி வழங்கிய சில பெண்கள் போலீசாரால் வலுக்கட்டாயமாக முரட்டுத்தனமாக கைது செய்யப்பட்டு அவர்களது வீடுகளில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு கஞ்சி வழங்குவது ஆரோக்கியமற்றது என நீதிமன்றத்தில் போலீசார் உத்தரவு பெற்று அவ்வாறு விநியோகிக்க தடை உத்தரவு வழங்கியுள்ளனர் என தெரிவிக்கின்றது. அப்படியானால் பொது சுகாதார அதிகாரி மூலம் அல்லவா அந்த உத்தரவை பெற்றிருக்க வேண்டும்? போலீஸ் எதற்கு அம்சகார் சற்குணநாதன் அம்மையார் கேட்டது போல மே தினத்தையொட்டியோ அல்லது வெசாக் தான தினத்திலோ போலீசார் அத்தகைய தடை உத்தரவுகளை பெறுவார்களா? 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதியொட்டிய காலத்தில் இலங்கை இனவாத அரசினால் ஒப்பேற்றப்பட்ட இனப்படுகொலையை மூடிமறைக்கும் அப்பட்டமான முயற்சியை இது. இத்தகைய தேவையற்ற கபட்டத்தனமான மூடிமறைப்பு செயல்களை இலங்கை நாடும் அதன் அரசும் எந்த அளவுக்கு மேற்கொள்கின்றனவோ அவ்வளவுக்கு அதிகமாக இறந்தவர்களை நினைவுகூர்ந்து சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதில் நமது மக்கள் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். கைதானவர்களுக்கு எதிரான அறிக்கைகளை திரும்ப பெற்று நெருக்கடியில் இருக்கும் அந்த பெண்கள் உட்பட அனைவரையும் விடுவிப்பதற்கான உத்தரவை ஜனாதிபதி வழங்குவார் என்று நம்புகின்றேன். 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதியை எனது தமிழ் சகோதரர்கள் கூடுதலான உற்சாகத்துடனும் உறுதியுடனும் நினைவு கூர்வார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான விசாரணை அறிக்கையை 2 வாரங்களுக்குள் சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிற மதங்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமைக்காக ஜெரோம் பெர்னாண்டோவை கைது செய்து சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர உத்தரவிடுமாறு கோரி அனைத்து மத தலைவர்களாலும் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. பிரதமர் நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பாரிஸ் பணச்சலவை உள்ளிட்ட 2 விடயங்களின் கீழ் ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை எந்தவொரு ஆட்சியாளரும் திருப்தி அமைக்க முடியாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மக்களின் ஆணையை பெற்று தாம் அதிகாரத்துக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை திருத்தி அமைக்கப் போவதாக சில அரசியல்வாதிகள் கூறித்திருக்கின்றார்கள். அவ்வாறான வாக்குறுதிகளை அளித்து ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுமக்களை ஏமாற்றுகின்றனர். ஆனால் அவர்களின் கூற்று அடிப்படையற்றது. வரிச்சுமைக்கு குறைத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்வதற்கான வழிமுறை என்ன என்பதை அவர்கள் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டுமென்று அவர் வலியுறுத்தியுள்ளார். முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு பசில் ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன பாரிய முயற்சியை முன்னெடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முதலில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்ற கருத்துக்கள் அரசாங்கத்தின் நலன் கருதியே இடம்பெறுகின்றன. இந்த கருத்துக்கள் மொட்டு கட்சியின் தேவை கருதி முன்வைக்கப்படுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் பல சுற்று பேச்சுக்கள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பில் பல விடயங்கள் தற்போது வெளிவந்துள்ளன. முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏனும் பாதுகாக்கவே அவர்கள் முயற்சிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தல் நடத்தப்படுமாயின் நிலையற்ற அரசாங்கமே தோற்றம் பெறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஏற்பட்ட நிலையே இம்முறை பொதுஜன பெரமுனவிற்கும் ஏற்படும். அதனை தடுப்பதற்காகவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றார்கள் எனவும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு முன்னர் நடத்தப்பட வேண்டும். இலங்கை அரசியலமைப்பு மற்றும் 1981ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் இலக்கம் 5 படி குறிப்பிட்ட கால எல்லைக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுக்கு உட்பட்டது. அதன் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் 2024 செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடையில் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. என்றாலும் நாடாளுமன்றத்தை கலைப்பதனூடாக பொதுத் தேர்தலை நடத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளது. பொதுஜன பெரமுனவும் முதலில் பொதுத் தேர்தல் என்ற நிலைப்பாட்டிலேயே உள்ளது. இதேவேளை மாகாண சபை தேர்தலுக்கு திகதி குறித்த பின்னரும் தேர்தல் நடைபெறவில்லை. இதே போன்ற நிலைதான் ஜனாதிபதி தேர்தலுக்கும் திகதிகள் அறிவிக்கப்பட்ட பின்னரும் தேர்தல் நடைபெறாமல் போகலாம் என்று பலரும் கருதும் நிலை உருவாகியுள்ளது. இலங்கை தீவில் முதலில் ஜனாதிபதி தேர்தலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலோ என்பது மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரசாங்கம் வழங்கிய அரிசியில் சிலவற்றை சாப்பிட்ட 7 கோழிகள் உயிரிழந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் அரச பகுப்பாய்வு அறிக்கையை உடனடியாக வழங்குமாறு ரம்படகல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுகாதார அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ரிதிகம பனகமில் உள்ள குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வழங்கப்பட்ட அரிசியில் ஒரு பகுதி கோழிகளுக்கு வழங்கப்பட்டது. அரிசியை உண்ட கோழிகள் மயங்கி விழுந்து பின்னர் உயிரிழந்ததாக வீட்டு உரிமையாளர் பொது சுகாதார அலுவலகத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சு உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்களில் வேலை வழங்குவதாக உறுதியளித்து பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் விசாரணை நடத்தவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவு 3இன் பிரதம போலீஸ் பரிசோதகர் நளினி திசநாயக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் இந்த விடயத்தை அறிக்கை செய்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மக்களிடமிருந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கண்டி பிந்துவ ஹேவா அம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் அனுர என்ற நபரே இந்த மோசடிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் மேலும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.